இன்றைய இனிய நாளில் பகுதி 5ஆக சிவபெருமானின் விஸ்வரூப விளக்கத்தை பற்றி பார்ப்போம். ஒரு தாயார் தன்னுடைய பிள்ளை நன்றாக வர வேண்டும் என்று எண்ணுவது இயல்பு. அந்த சிறுவன், ஒரு உதாரணத்திற்கு ஒரு 10 வயது சிறுவன் வீட்டில் சேட்டைகள் செய்கிறான். பெற்றோர் நல் அறிவுரைகள் சொல்லியும் மீண்டும் மீண்டும் செய்கிறான். அடங்கா பிள்ளையாக இருக்கிறான். பலமுறை சொல்லியாச்சு. பள்ளிக்கூடத்தில் ஆசிரியரும் அவனை தண்டிக்கிறார், என்னென்னமோ செய்து விடுகிறார்கள். கடுமையான தண்டனைகள் கொடுத்தும் அவன் திருந்தவில்லை. அப்போது அவனுடைய தாயார் ஒரு முடிவு செய்கிறார். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கரண்டியால் நன்றாக அதை பழுக்க காய்ச்சி அதை அவனுடைய உடலில் ஒரு பாகத்தில் சூடு வைக்கிறாள். அந்த பையன் கத்துகிறான், கதறுகிறான். பிறகு, அம்மா, நான் இனிமேல் தவறுகள் செய்ய மாட்டேன், சேட்டை செய்ய மாட்டேன், சூடு வைக்காதே என்று கதறுகிறான், அழுகிறான். அந்த தழும்பை பார்த்து வேதனைப்படுகிறான். மீண்டும் அந்த தவறை செய்யக்கூடாது என்று முடிவுக்கு வருகிறான். சில நாட்கள் போகிறது. அதன் பின் மீண்டும் தவறு செய்கிறான். அவங்க அம்மா, எப்படியோ போ, எப்படியோ தொலைந்து போ, ஆண்டவனுக்கே வெளிச்சம் என்று அந்த பிள்ளையை அன்பு இருந்தாலும் வெறுத்து விடுகிறாள். இதே போலத்தான் இந்த உலகில் நன்றாக சிந்தித்து பாருங்கள். வேத நூல்கள் இருக்கின்றன. உலகம் முழுவதும் அறிஞர் பெருமக்கள் காலந்தோறும் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். உத்தமர்கள் இருக்கிறார்கள். நம்மளை சுற்றி பெற்றோர்கள் இருக்கிறார்கள், ஆசிரியர் இருக்கிறார்கள், நல்ல அறிவுரைகள் கூறுகிறார்கள், வழி நடத்த வழி வகைகளையும் நடத்தி காண்பிக்கிறார்கள். இதற்கு மேல் கடவுள் இருக்கிறார். இத்தனை விஷயங்கள் இருந்துமே தவறுகள் செய்யும் பொழுது அந்த தாயாரின் சூடு வைக்கும் நிகழ்ச்சியைப் போலத்தான் வாயுதேவன், அக்னி தேவன், பூமாதேவி, இந்த சக்திகள், இந்த 4 சக்திகளும் அழிவிலிருந்து ஆக்கத்தை வைத்து ஒரு கொசுவை நாம் எப்படி சாதாரணமாக அடித்தால் இறந்து விடுமோ அது போலவே புல்லறிவாளர்களின் எண்ணத்தை இறைவன் அழிக்கிறார். ஒரேடியாக அழிப்பதில்லை. அந்த அழிவு நிகழ்ச்சியின் மூலம் நல்லறிவாளர்கள் உயர்ந்து நிற்கிறார்கள். இதுதான் உண்மை. இப்படித்தான் உலகளாவிய அழிவு நிகழ்ச்சிகள் அழிவிலிருந்து ஆக்கத்தை வைக்கின்றன. இதை இன்னொரு உதாரணம் மூலம் தெரிவித்தால் எளிமையாக புரியும். ஒரு மலை உச்சி இருக்கிறது. அதில் 2 பேர் அடிவாரத்தில் நிற்கிறார்கள். ஒருவர் அறிவாளி, ஒருவர் சத்துவ குணம் படைத்தவர், உத்தமர்.
அப்போது இறைவன் சொல்கிறார், அறிவாளியை நோக்கி சொல்கிறார், நீ உன்னுடைய முயற்சியால் மேலே ஏறி வா. அதே சமயம் அந்த வெள்ளேந்தி மனம் படைத்த அந்த உத்தமரை பார்த்து சொல்கிறார் இறைவன், நீ கண் கலங்காதே, அங்கேயே இரு, நானே இறங்குகிறேன். இந்த நிகழ்ச்சி தான் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் அவதாரம் என்பது. மேலிருந்து இறங்குதல் என்று பெயர். அவதாரம் என்றால் மேலிருந்து இறங்குதல். கடவுள் காலந்தோறும் இத்தனை நல்ல விஷயங்களை நமக்கு செய்தும் வழிகாட்டியும் அதன் பிறகும் தவறுகள் செய்து பூமியில் வேற்றுமை, கொலை புரிதல், பிறர் பொருளுக்கு ஆசைப்படுதல், அளவுக்கு மீறிய ஆசையால் ஆணவத்தை வளர்த்து கொள்ளுதல், அரசாங்க அதிபர்கள் வெடிகுண்டுகளை நவீன போர் தளவாடங்களை சேர்த்து வைத்துக்கொண்டு சிறிய நாடுகளை மிரட்டுதல், அடிமைப்படுத்துதல், பொருளாதார தடை செய்தல், ஊர் ரெண்டுபட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது போல சிறிய சிறிய நாடுகளை அவர்களுக்கு தொல்லை கொடுத்து அவர்களிடமிருந்து வளங்களை பெற்றுக்கொள்ளுதல், இது போன்ற அநியாயங்களை செய்யும் பொழுது இறைவன் அவதாரத்தை 4 சக்திகள் மூலம், நிலம், நீர், காற்று, நெருப்பு இவைகள் மூலம் அழிவிலிருந்து ஆக்கத்தை வைக்கிறார். காரணம், இதற்கு முன் எத்தனையோ தீர்க்கதரிசிகள், வேத நூல்கள், எத்தனையோ உலக அறிஞர்கள், நல்லவர்கள் எல்லாரும் இருந்தும் மீண்டும் அரசர்கள் தவறு செய்யும் பொழுது சமுதாய சட்டம் சரியில்லை என்றுதானே பொருள். சமுதாய சட்டம் சரியில்லை இல்லாத பொழுது இறை சட்டம் தூண்டப்பட்டு ஐம்பூத சட்டம் வேலை செய்கிறது. சுருக்கமாக நாம் புரிந்து கொள்ளலாம். சமுதாய சட்டம் சரியில்லை என்றால் இறை சட்டத்தால் தூண்டப்பட்ட ஐம்பூத சட்டமானது தன்னுடைய வேலையை கச்சிதமாக முடிக்கிறது. ஆகவே சிவபெருமானை பற்றி தெரிந்து கொள்ளும் முன் சிவ நிந்தை கொடியது என்பார்கள். ஆகவே உலகில் எத்தனையோ மக்கள் சிவபெருமானுடைய மகிமைகளை தெரிந்து பக்தியோடு இருந்திருப்பார்கள். அவர்களை இழிவாகவோ அல்லது துன்பமோ படுத்தவே கூடாது. இறைவன் வரலாற்று நிகழ்ச்சியில் இதெல்லாம் நாம் படித்திருப்போம். அதன் பிறகு காற்றின் மூலம் ஏற்பட்ட வைரஸ் அழிவுகள் போல பல அழிவுகள் நிகழ்ச்சி நடந்தது போல பல அழிவுகள் காலந்தோறும் வந்து கொண்டே இருக்கும். காரணம், ரஜகுண தமோகுண மக்கள் நிறைந்த உலகில் இறைவனுடைய செயல்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாதல்லவா? ஆக மத ஒற்றுமையோடு அமைதி, அன்பு, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, இந்த உயர்ந்த குணங்களால் வாழ்ந்து நாம் வளங்களோடு வாழ்ந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி மகிழ்ச்சியுடன் இருப்போமாக. இந்த பகுதி நிறைவாகிறது.
அடுத்தடுத்து புதிய தலைப்புகளில் பார்ப்போம். தினமும் சிறிது நேரமாவது யோகாசன பயிற்சியை செய்யுங்கள். நம்மளுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்தி அன்பு, அறிவு, அருள், ஆற்றல் 4 சக்திகளும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்தி இந்த 4 சக்திகளையும் நாமும் பெற்று வளங்களோடு இருப்போமாக.